ஐயா கண்ணியம் ஊரே போறாள் மச்சக்கவடியும் தன்னறியில் சூழானே அந்த காட்சிதானே என்ன சொல்வேன் மாச்சுமோகுமை தன்னை கந்தா சிவன் மைந்தா. செய் நன்னே நானே நானே நன்னே நானா. செய் நன்னே நானே நானே நன்னே செய் தந்தையா சுட்டஜலம் வையாபூரி கூலம்மா அதன் சுற்றளவு 10,000 மூலம்மா அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தி வரம் தந்திடுவாரே வள்ளிமானே. செய் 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 தாந்தையா மலையோரம் கிரி சுற்றி வந்தே ஐயன் வாசலுக்கு முன்பாக நின்று அண்ணன் கணபதியை தான் தொழுது கபடியை தோளிலே வைத்து முருகனை நினைத்த செய்
நன்னே நானே நானே நன்னே நானா
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா. செய் நன்னே நானா. தாம் தையா சண்முக நதிதனிலே இறங்கே அங்கு கணவரும் யாகிகளும் மூழ்கி அங்கு தந்திரம்மாய் கபடியை உன்னிதம்மாய் தான் எடுத்து போவார் மலைக்கு போவார். நன்னே நானே நன்னே நானா. செய் செய் நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே ஆ தாந்தையா பழனி பட்டின கடை வீதி மறுபோல் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி அந்த பங்கான பையனாகி அம்மனிட கோயிலைத்தான் போல எங்கும் காணேன். நன்னே நானா, நன்னே நானே நானே நன்னே நானா, நன்னே நானே நானே நன்னே செய் தாந்தையா வரதாத்தில் அவள் போயிரங்கே அங்கு வனவரும் யாகிகளும் மூழ்கி நல்ல வன்மையுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவதானே வெள்ளிமானே.
நன்னே நானா.
தாந்தையா ஒன்னாம் பரிவாசலேறி அங்கு ஓ முருகா ஓ முருகவென்று அந்த முருகனோட தரிசனத்தை அன்புடனே அழுதற்கு வாரோம் நாங்கள் வாரோம். தையா தன்னே நன்னே நானே நன்னே நான் செய்
நன்னே நானே நானே நன்னே நானா.
செய் நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்
நன்னே நானா.
தாம் தையா மூணாம் பரிவாசலேறி அந்த முட்டையாண்டி கரோகரவென்று நல்ல முந்துளங்கும் கோயிலிலே எத்தனையோ கோடி ஜனம் பாரு பள்ளிகளே.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
சரி
தன்னே நானே நானே நன்னே நானா.
சரி
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
சரி.
தன்னே நானா.
தாந்தை ஜங்காலகில் சிறந்த சுப்பிரமணியன் தங்கங்கானந்தன் இந்த மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்து கொண்டால் என்ன குறையும் தனக்கு வள்ளி வனக்குரத்தி.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
செய்
நன்னே நானே நானே நன்னே நானா.
செய்
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
செய்.
தன்னே நானா.
ராம் தெய்யம் வானுருதி நிற்கிறொரு கம்பம், அந்த கம்பத்திற்கு மேலே ஒரு கும்பம், அந்த கும்பத்திற்கு மேலே ஒரு தங்க கலசம், அதை பாரு அழகேலே.
தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நான் செய் நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான் செய்.
ராம் தைய தங்கத்தினால் செய்ததொரு கலசம், ஐயன் சன்னதிக்கு முன்னாலே பாரு, தங்க தந்திரம் மிகுந்ததொரு மந்திர மூர்த்தி, அது போலே எங்கும் காண்போம்.
தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
தன்னே நானே நானே நன்னே நானா. நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா. நன்னே நானா.
ராம் தெய்ய பெரிய நாயி அம்மன் கோவில் போலே எங்கும் கண்டதில்லை இந்த புவியில், அந்த சுப்பை எந்த உதவும் தற்பரனை வந்து பணிவாயே ஐயா நீயே.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
செய்
தன்னே நானே நானே நன்னே நானா.
செய்.
தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
செய் தாம் தையம் மாணவரனு தினமும் வந்து எங்க மதனில் கூத்தாடி பணிந்து எங்க மாலு பழனி மலை பெருவண்ட மண்டபத்தை பாரு வினை தீரேன்.
தந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே
செய் செய்
நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
செய் தாம் தையன் நாரதர இது வெண்ண மாயம் உன்னை நாடி வந்து வருவது உபயம். அந்த உபதானத்தில் சக்கரையும் முற்றதொரு பட்டை தனில் அபயம் இது உபயம்.
தந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னே
நானே நானே நானா தன்னே நானா.
தாம் தையா சுற்றிலும் வயற்காடு பாரு, அதை சூழ்ந்திருக்கும் சண்முகநதியாறு, அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் வரம் தந்திடுவதாரே மரமையா.
செய் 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 தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஜெய் ஜெய். தாம் தையார் அழகு மிகுந்த சுப்பிரமணியர், அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி, அவரை கல்யாணம் செய்ததனால் என்ன கூரை நேர்ந்திடும் வள்ளி வன கூரத்தி.
செய் செய்
தந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஜெய் ஜெய். தாம் தையார் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரமதிரு முகனை கண்டு மனம் கொண்டு.
செய் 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 தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
செய் செய். தாம் தையார் வானோருகி நிற்கின்றதோ கம்பமே, அந்த கம்பத்துக்கு மேலால ஒரு கும்பமே, அந்த கும்பத்துக்கு மேலாலே தங்கா கால சமாதை பாருமே, என்ன ஜோருமே.
செய் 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 தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
செய் செய் செய். தாம் தையா
வரும் ஐயனை கொண்டாடோ. அங்கு வண்டிகள் வருகுதங்கே கோடி. அங்கு வந்த வந்த பக்தரெல்லாம் அன்புடனே உந்தனைய வேண்டி அங்கு பாரோ ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நானே நானே நன்னே நானாம். நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானாம்.
நன்னே நானா. தாம் தையா கனகத்தில் கண்டேன் ஒரு மானை உனக்கு ஆகும் என்று சொல்லி வந்தேன் சாமி. நீயும் கடகடனே ஓய் கண்ணியை மனம் முறிவ ஐயனே முருகையனே.
தாம் தையா நன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
செய்
நன்னே நானே நானே நன்னே நானாம்.
செய்
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானாம்.
செய் தாம் தையா நாரதரே இதுவன் நன்னாயோ நீ நாடி வந்த காரணங்கள் என்ன?
நன்னே நானாம்.
நீயும் நன்றாகவே எந்தனுக்கு உரைக்க வேண்டும் இப்பொழுதே முனியே ஐயன் வாராய்.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
ஜெய்
நன்னே நானே நானே நன்னே நானாம்.
ஜெய்
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானாம்.
ஜெய் தாம் தையா வரும் வரும் ஐயனை கொண்டாடோ.
நன்னே நானாம்.
அங்கு வண்டிகள் வருவதங்கே கோடி. அங்கு வந்த வந்த பக்தரெல்லாம் அன்புடனே உந்தனையே வேண்டி அங்கு பாரோ.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
ஜெய்
நன்னே நானே நானே நன்னே நானாம்.
ஜெய்
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானாம்.
ஜெய் தாம் தையா இப்படிக்கு உயர்த்ததொரு முருக நாளை எப்படியும் நீ மனப்பை வள்ளி நல்ல எந்திரைய வள்ளி மாறே நான் உனக்கு சொல்லுகிறேன் பாரு வள்ளிகள.
நன்னே நானாம். ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
ஜெய்
நன்னே நானே நானே நன்னே நானாம்.
ஜெய்
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானாம்.
ஜெய் தாம் தையா தீராத பிரியகற்றும் தேவா உந்தன் சிற்றின்பத்தை என்ன சொல்வேன் கோவே.
நன்னே நானாம்.
அந்த தென்பழனி முனிவருக்கு அன்புடனே அவதரித்த குருவே திருவே.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
ஜெய்
நன்னே நானே நானே நன்னே நானாம்.
ஜெய்
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானாம்.
ஜெய்
நன்னே நானாம்.